தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் குரல் எண் நாநூற்றி எண்பத்தி ஏழு பொல்யென ஆங்கே புறம்பேரார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பிறர் செய்த தீங்கை எண்ணிக் கோபம் கொள்ளாமல் அத்தீங்கு செய்தோரை வெல்வதற்கு ஏற்ற காலத்தை மனதில் எண்ணிக் காத்திருப்போர் அறிவுடையோர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் அறிவு நிறைந்தவர்கள் என்றுமே தமக்கு தீமை செய்தவர்கள் மீது உடனே கோபம் கொள்ளாமல் காலம் வரும் பொழுது அவர்களுக்கு அதை உணர்த்துவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்